நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யூடியூப் லங்காவுக்காக அக்ரம் அவர்கள் நேரடியாக விங்ஸ் ப்ராடக்ட் இன்டர்நேஷனல் இருந்து வருகின்ற டிசம்பர் மாதம் வந்து உங்களோட இவெண்ட் ஒன்று வச்சிருக்கிறீங்க சொல்லிக்கிறீங்க. வந்து அந்த இவெண்ட்ல வந்து ஹேண்டிகேப்ட் அதே மாதிரி அந்த அங்கவீனர்களுக்கான ஒரு ப்ரோக்ராம் செய்யறதுக்கு இருக்கின்றீங்க.
ஸ்ரீலங்காவில் இருக்கிற திறமையுள்ள அத்தனை பேருக்கும் ஒரு சந்தர்ப்பம் வழங்குறதா பிளான் பண்ணியிருக்கிறோம். ரெண்டுலாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பிளான் ஒன்று பண்ணியிருக்கிறோம். எப்படின்னு சொன்னாக்கா, ஸ்ரீலங்கா லெவலில் எல்லாமே ஐலாண்ட் வைடில் நிறைய திறமை உள்ளவங்க இருக்கிறாங்க. அத்தனை பேருக்கும் சந்தர்ப்பம் ஒன்று கொடுக்கணும். அங்கவீனர்கள், அதாவது ஹேண்டிகேப்ட், அவங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க ஃப்ரீ. ஏண்டா அவங்க வந்து சரியான திறமை இருப்பாங்க, மனசளவில் எங்களைய விட சரியான தைரியம் இருப்பாங்க. நிறைய ஹேண்ட்மேட்ஸ் ஒர்க் பண்ணுவாங்க, ஹேண்ட்லூம் செய்வாங்க, தப்பாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனால் அவங்களுக்கு உண்டான சந்தர்ப்பம் இல்லை. அவங்கள எல்லாம் வெளியே கொண்டு வர்றதுக்காக தான் ஏன் இந்த வின்ஸ் ப்ராடக்ட் கம்பெனியால நான் வந்து இந்த சந்தர்ப்பத்தை கொடுக்குறேன். சரியா? யார் யார் ஹேண்டிகேப்ட் இருக்கிறீங்க, திறமை இருந்து சந்தர்ப்பம் கிடைக்கல, எல்லாரும் வெளியே வாங்க, உங்களுக்கான சந்தர்ப்பத்தை நான் தாரேன். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு என்ட்ரன்ஸ் ஃப்ரீ, உங்களுக்கு கிஃப்ட் ஃப்ரீ, நீங்க எல்லாருமே வின்னர்ஸ் தான். உங்களுக்கு உண்டான சந்தர்ப்பத்தை நான் தாரேன். உங்களுக்கு தெரிஞ்ச உங்களோட திறமையை அங்கே காட்டுங்க. உங்களே வெளி உலகத்துக்கு நான் கொண்டு போறேன் இன்ஷா அல்லாஹ். மூணு கேட்டகரி வச்சுன்னா அவங்களுக்கு வந்து காம்படிஷன் நடக்கும். ஒன்று சில்வர் கேட்டகரி, இன்னொன்று வந்து கோல்ட், அடுத்தது வந்து பிளாட்டினம் கேட்டகரி. சில்வர் கேட்டகரி நீங்க பாத்தீங்கன்னு சொன்னாக்கா அதுல வந்து சில பேர் இருப்பாங்க, நல்லா ஹேண்ட்மேட் செய்வாங்க, தப்பாங்க, ஆர்டிஸ்ட் பண்ண எல்லாம் செய்வாங்க. ஆனா எந்த கிளாஸுக்குமே போய்த்திருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அந்த வெளியே கொண்டு ஒரு சந்தர்ப்பம் இல்லை. அப்ப அவங்களுக்கான கேட்டகரி தான் நான் கொடுக்குற வந்து சில்வர் கேட்டகரி. வின்னர்ஸுக்கு வேறையா certificate, win first second third சர்டிஃபிகேட்டும் அதோட உங்களுக்கு வந்து ட்ராஃபியும் கிடைக்கும். கோல்ட் மெடல் அண்ட் சர்டிஃபிகேட் அதுலேயும் அதே மாதிரி தான் வின்னர்ஸ் அப்படின்னு ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் இருக்கும். அதுல வந்து கோல்ட் கேட்டகரி கட்டாயம் சர்டிஃபிகேட் லெவல் அண்ட் டிப்ளமா level படிச்சிருக்கணும். ஏன்னா நார்மலாக எல்லாருமே சொல்ற கருத்துனே சல்லியை கொடுத்தா அவார்டு எடுக்கலாம் அப்படின்ற கருத்தை மாத்துறதுக்கு தான் நான் செய்யறேன். சல்லி கொடுத்தாலும் கிடைக்காது, உங்களோட திறமைக்கு மட்டும்தான் பரிசு கிடைக்கும், உங்களோட திறமைக்கு மட்டும்தான் சர்டிஃபிகேட் உங்களுக்கு மெடல் கிடைக்கின்றது தான் என்னோட வின்ஸ் ப்ராடக்டால் நான் கொடுக்க போறேன். அடுத்தது வந்து பிளாட்டினம் கேட்டகரி. அது யாருக்குன்னு சொன்னாக்கா H N D, N V Q and advance diploma இது படிச்சவங்க மட்டும்தான், அந்த டீச்சர்ஸும் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அவங்களுக்கு கொடுக்குற அதுல பிளாட்டினம் மெடல் அண்ட் சர்டிஃபிகேட் வின்னர்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டுக்கு வேறையா ட்ராஃபி சர்டிஃபிகேட் கிடைக்கும். அது போக டைமண்ட் கேட்டகரி இருக்குது. அதுல வந்து எல்லாம் சிஇஓ அவங்க மட்டும்தான் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். யூடியூபர்ஸ், ஜேர்னலிஸ்ட், போட்டோகிராஃபர் அவங்கெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணது. அதில் நாங்கள் நாமினேஷன் ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. உங்க தெரிஞ்சவங்களுக்குலாம் இது ஷேர் பண்ணுங்க. எல்லாத்தையும் நான் welcome பண்ணுறேன்.
வருகின்ற டிசம்பர் மாதம் இந்த நொமினேஷன் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் நம்பர் இப்போ தருவாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கீழால் அவங்களோட நொமினேஷனை வந்து இவங்களுக்கு சப்மிட் பண்ணுங்க. அதன் காரணமாக உங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கப்படுகின்றது. அதே போன்று நீங்கள் ஹேண்டிகேப்ட்னு சொல்லக்கூடிய இயலாதவர்களுக்கான என்ட்ரன்ஸ், அதே போன்று அவங்களுக்கு சர்டிஃபிகேட் எல்லாமே வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். நீங்களும் வந்து உங்களோட திறமைகளை வந்து காட்டுறதுக்கான ஒரு நல்ல ஒரு தருணத்தை வந்து இவங்க பிளாட்ஃபார்ம் வந்து உருவாக்கிக்கிறாங்க. கட்டாயம் வந்து ஜாயின் பண்ணுங்க. உங்களுக்கான அங்கீகாரம் வந்து கொடுக்கப்படுகின்றது. இது யூடிவி லங்காவும் உங்களோட சேர்ந்து சில அங்கீகாரத்தை தருவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு கொண்டிருக்கிறோம். யூடிவி லங்காவுக்காக அக்ரம் லுத்துஃபி அவர்கள் நேரடியாக விங்ஸ் ப்ராடக்ட் இன்டர்நேஷனல்.